ரிசல்ட் ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும் சொல்கிறேன். ரிசல்ட் ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும் சொல்கிறேன்.
ஃபுல்லாக வரட்டும்.
ரிசல்ட் ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும் சொல்கிறேன். ரிசல்ட் ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும் சொல்கிறேன்.
ஃபுல்லாக வரட்டும்.
பீகார் சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மைக்கு 122 இடங்கள் தேவை என்ற நிலையில் பாஜக கூட்டணி 190க்கும் அதிகமான இடங்களில் முன்னிலை வகித்து வருவதால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி உறுதியாகி இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதைத் தொடர்ந்து பீகாரில் பல இடங்களிலும் பாஜக கூட்டணியினர் வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். இந்த தேர்தலில் பாஜக மட்டுமே 84 இடங்களில் முன்னிலை பெற்றிருப்பதும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஆற்றில் குதித்து மீன் பிடித்தாலும் Rahulgandhi யை மக்கள் நம்பவில்லை என்பதற்கு சான்றாக காங்கிரஸ் வெறும் 7 இடங்களில் மட்டுமே முன்னிலை வகிப்பதும் குறிப்பிடத்தக்கது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மைக்கு 122 இடங்கள் தேவை என்ற நிலையில் பாஜக கூட்டணி 190க்கும் அதிகமான இடங்களில் முன்னிலை வகித்து வருவதால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி உறுதியாகி இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதைத் தொடர்ந்து பீகாரில் பல இடங்களிலும் பாஜக கூட்டணியினர் வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். இந்த தேர்தலில் பாஜக மட்டுமே 84 இடங்களில் முன்னிலை பெற்றிருப்பதும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஆற்றில் குதித்து மீன் பிடித்தாலும் Rahulgandhi யை மக்கள் நம்பவில்லை என்பதற்கு சான்றாக காங்கிரஸ் வெறும் 7 இடங்களில் மட்டுமே முன்னிலை வகிப்பதும் குறிப்பிடத்தக்கது.